வணக்கம் அன்பு நண்பர்களே, vethagama aachariyargal எனும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே வாழ்த்துக்கள். இன்றைய நல்ல நம்மோடு சிறப்பு விருந்தினராக சகோதரர் மாதவன் அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. வாங்க நம்ம அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள்ள போலாம். மாதவன், இந்த நாள்ல நம்ம வேதாகமத்திலிருந்து என்ன ஒரு ஆச்சரியமான தகவலை படிக்க போறோம்?
வேதாகமத்தை சுவாரஸ்யமாய் தியானிப்பது எப்படிங்கிற தொடர்ல இன்னைக்கு நாம வேதாகமத்தில் நூற்றி இருபது வருஷம் என்ற தலைப்பின் கீழாக படிக்க போறோம்.
சரி. ம் ம் சரி,
ஆஹ் நூத்தி இருபது வருஷமா நடந்த நிகழ்வுகள் எல்லாம் என்ன எடுக்க போறோம் அப்படின்னா ஒரு போட்டோ எடுக்க போறோம்.
ஒரு போட்டோ எடுக்க போறோம். சரி.
அப்புறம் நாம இந்த நூற்றி இருபது சம்பந்தமான நிகழ்வுகளை ஒப்பிட்டு, புகைப்படத்தை ஒப்பிட்டு ஆண்டவர் இதன் மூலமாக என்ன கருத்தை தெரிவிக்க விரும்புகிறாருங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம்.
ம் சரி, நிச்சயமா.
புரிஞ்சுக்கலாமா? சரி, முதலாவதாக நூற்றி இருபது வருடத்தை குறிக்கக்கூடிய ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன்.
சரி.
இந்த வசனம் எந்த நபரோடு தொடர்பு கொள்ளப்பட்ட ஒரு வசனங்கிறத நீங்க தான் சொல்ல போறீங்க.
ம் கட்டாயம்.
வாசிக்கட்டுமா?
ஆமா.
ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வாக்கியம். அப்பொழுது கர்த்தர், என் ஆவி என்றென்றைக்கும் மனுஷனோட போராடுவதில்லை, அவன் மாம்சந்தானே, அவன் இருக்க போகிற நாட்கள் நூற்றி இருபது வருஷம் என்றார். இந்த வசனத்திலிருந்து பார்க்கும்போது யாருடைய காலத்தில் ஆண்டவர் நூற்றி இருபது வருடத்தை கிருபையின் காலமாக கொடுப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார்?
ம் Noah.
Noah.
ஆமா.
கரெக்டா சொல்லிட்டீங்க.
சரி.
நோவாவுடைய வாழ்க்கையில் தான் இந்த உலகத்தை ஒட்டு மொத்தமாக மழையினால் அழிப்பதற்கு முன்பதாக ஆண்டவர் கிருபையாக கொடுத்த வருடங்கள் நூற்றி இருபது.
ம் சரி. இருபது. ம்
அப்ப நோவாவின் காலத்தில் நூற்றி இருபது வருடங்கள் கிருபையாக கொடுக்கப்பட்டது என்பதை ஒரு போட்டோ ஒன்னு எடுத்துக்கலாமா?
ம் எடுத்துக்கலாம்.
அடுத்து வேதாகமத்தில் நூற்றி இருபது வருஷம் எங்கே குறிப்பிடப்பட்டிருக்குங்கிறத வாசிக்கலாமா?
ம் ம் நிச்சயமா.
உபாகமம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் ஏழாம் வாக்கியம். மோசே மரிக்கிற போது நூற்றி இருபது வயதாய் இருந்தான். அவன் கண் இருளடையவும் இல்லை, அவன் பெலன் குறையவும் இல்லை. இந்த வசனத்தை நீங்க பாத்தீங்க அப்படின்னா மோசே மரிக்கும் போது எத்தனை வயது உடையவராக இருந்தாரா?
சரி. ம் நூற்றி இருபது.
நூற்றி இருபது வருடம் அவருடைய வயது என்பதை பார்க்கிறோம்.
சரி,
இப்போ மோசேக்கும் நூற்றி இருபது வருடத்துக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கிறது. ஒரு போட்டோ எடுத்துக்கலாமா?
எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
ம்
முதல் போட்டோவையும் ரெண்டாவது போட்டோவையும் நம்ம ஒப்பிட போறோம்.
சரி.
முதலாவது போட்டோ எதுனா, புகைப்படம் எதுனா, நோவாவின் காலத்தில் நூற்றி இருபது வருடம்.
ம் சரி.
அதற்கு பிற்பாடு மோசேயின் வாழ்வில் நூற்றி இருபது வருடம்.
சரி.
ஏன் ஆண்டவர் நோவாவின் வாழ்க்கையில் நூற்றி இருபது வருடம் என்ற கணக்கு வருகிறதை வேதத்தில் குறிப்பிட்டு வைத்திருக்கிறார்?
ம்
மோசேயின் வாழ்க்கையில் நூற்றி இருபது வயது என்பதை வேதத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த புகைப்படத்துக்கும், அதாவது நோவாவின் வாழ்க்கையில் நூற்றி இருபது வருடம் என்ற புகைப்படத்துக்கும் அதற்கு பிற்பாடு மோசே என்ற நபருடைய வாழ்க்கையில் நூற்றி இருபது வருடத்துக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குதா?
சரி. சரி. ம்.
ஆண்டவர் ஏதேனும் சத்தியங்கள் வைத்திருக்கிறாரா என்பதை நாம் ஆண்டவரிடத்தில் ஜெபத்தோடு படிக்க வேண்டும்.
சரி. கண்டிப்பா.
அதனுடைய சுவாரஸ்யத்தை தெரிந்து கொள்ளலாமா?
நிச்சயமா.
நிச்சயமா.
ம்.
ஆஹ் இந்த ஒட்டுமொத்த உலகத்தையும் அழிக்கும் போது ஆண்டவர் நோவாவை எதில் வைத்து காப்பாற்றினார்?
ம். ஒரு பேழைக்குள்ள வைத்து காப்பாற்றினாங்க.
ஒரு பேழைக்குள்ளாக வைத்து காப்பாற்றினதை பார்க்க முடிகிறது.
ஆமா. சரி.
அதை போன்று மோசேயின் காலத்தில் எல்லா ஆண் பிள்ளைகளையும் அழிக்க வேண்டும் என்ற கட்டளை கொடுக்கப்படும் போது மோசே எப்படி காப்பாற்றப்பட்டார் என்று சிந்திக்கும் போது எதன் மூலமாக காப்பாற்றப்பட்டாரு?
ம். சரி. ம். சரி. ஒரு பெட்டிக்குள்ள, ஒரு பாஸ்கெட்குள்ள வச்சு காப்பாற்றப்பட்டாரு.
அழகா சொன்னீங்க. ஒரு பெட்டிக்குள்ள, ஒரு பாஸ்கெட்குள்ள வைத்து காப்பாற்றப்பட்டதை பார்க்க முடிகிறது.
ம். சரி.
அந்த பாஸ்கெட்டும் தண்ணியில மிதக்கக்கூடியதா இருந்தது.
ஆமா.
அப்ப ரெண்டு புகைப்படத்தை பாருங்க.
சரி.
மோசே தண்ணீரின் மேல் ஒரு பெட்டிக்குள் வைத்து காப்பாற்றப்பட்டார்.
ம்.
நோவாவும் தண்ணீரின் மேல் ஒரு பெரிய பெட்டிக்குள் வைத்து காப்பாற்றப்பட்டார்.
ஆமா.
ரெண்டு பாக்குறதுக்கு ஒண்ணு போல இருக்கா?
ஆமா.
அப்ப ரெண்டு பேருமே பெட்டிக்குள்ள வைத்து தான் பாதுகாக்கப்பட்டிருக்காங்க.
சரி.
என்ன நீங்க இப்படி சொல்றீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, மோசே காப்பாற்றப்பட்ட அந்த பெட்டிக்கும் நோவா காப்பாற்றப்படுவதற்காக தங்கின பேழைக்கும் உரிய எபிரேய வார்த்தை பார்த்தீங்க அப்படின்னா தேவாங்கிற ஒரே வார்த்தையினால் வேதாகமத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கு.
ம். சரி. ம். சரி. ம். ஆமென். ம்.
அப்ப நோவாவுக்கு காப்பாற்றப்பட்ட அந்த பெட்டிக்கும் தேவா அப்படிங்கிற எபிரேய வார்த்தை தான் இருக்குது.
ம். சரி.
மோசே காப்பாற்றப்பட்ட அந்த நாணல் பெட்டிக்கும் தேவாங்கிற வார்த்தை தான் இருக்குது.
ம். சரி.
அப்ப ரெண்டு பேருமே தண்ணீரில் மூழ்காமல் ஆண்டவர் அவர்களுடைய ஆத்துமாக்களை பெரிய பெட்டி சின்ன பெட்டின்னு காப்பாத்தினதை பார்க்க முடியுது.
ம். சரி.
இப்போ நூத்தி இருபது வருஷம் ரெண்டு பேருக்கு ஏன் வாழ்க்கையில இடைப்படுதுன்னு பார்க்கும்போது ஒரு விஷயத்த நம்ம புரிந்து கொண்டோம்.
சரி.
ரெண்டு பேருமே ஆண்டவரால் பெட்டிக்குள் வைத்து காப்பாற்றப்பட்டார்கள்.
ம்.
இது தெளிவா இருக்குதா?
ஆமா.
அடுத்து சில விஷயத்துக்கு போகலாம்.
சரி.
இரண்டாவது ஒத்துமை என்னன்னா, நோவாவை பார்த்த ஆண்டவர் எதை கட்ட சொன்னார்?
ம். ஒரு பேழையை கட்ட சொன்னாங்க.
ஒரு பேழை கட்ட சொன்னாங்க.
ஆமா.
மோசேயை பார்த்த ஆண்டவர் எதை கட்ட சொன்னாங்க?
ஆசரிப்பு கூடாரம்.
ஆசரிப்பு கூடாரம். நான் உங்கள் மத்தியில் வந்து வாசம் செய்வதற்கு எனக்கென்று ஒரு ஆசரிப்பு கூடாரத்தை கட்டுங்கன்னு சொன்னாங்க.
சரி. ம்.
இப்ப மூணாவது ஒற்றுமைக்கு போகலாம்.
நிச்சயமா.
இப்போ இந்த பேழை கட்டுவதற்கு அளவுகோல் நோவாவுக்கு யார் கொடுத்தது?
ஆண்டவர்.
ஆண்டவர் தான் கொடுத்தாருங்கிறத பார்க்க முடியுது.
சரி. ம்.
சரி, ஆசரிப்பு கூடாரம் கட்டுவதற்கு யார் அளவுகோல் கொடுத்தது?
ஆண்டவர் தான்.
ஆண்டவர் தான் அளவுகோல் கொடுத்ததையும் பார்க்க முடிகிறது.
சரி. ம்.
இப்போ அடுத்ததா நான்காவதா ஒரு ஒத்துமையை நான் சொல்ல போறேன்.
சரி.
இந்த அளவுகோல் கொடுத்தாரே ஆண்டவர், அதுல பேழைக்கு என்ன மரம் உபயோகப்படுத்தணுங்கிறத கூட சொன்னாங்க.
ம். ஆமா.
அந்த மரத்தின் பெயர் கோப்பேர் என்ற மரத்தை பயன்படுத்த ஆண்டவர் சொன்னாங்க.
ஆமா. சரி.
அப்ப மரம் செலெக்ஷன் கூட யார் தான் சொன்னது?
ஆண்டவர் தான் சொல்லியிருக்கிறாங்க.
ஆண்டவர் தான் சொல்றாங்க. இது நாலாவது ஒத்துமைங்கிறத பாக்குறோம்.
ம். ம்.
சரி, ஆசரிப்பு கூடாரத்துக்கு வருவோம்னு பார்த்தா அங்கேயும் செய்யக்கூடிய பொருட்கள் எல்லாம் இந்த மரத்துலதான் செய்யணும்னு சொல்லி ஆண்டவர் தான் சொல்றாங்க.
சரி. ம்.
அது என்ன மரம் அப்படின்னா கேதுரு மரத்தினால் செய்ய வேண்டும் என்று சொல்றாங்க.
ம். சரி.
அப்ப பாருங்க, லைன் படி பார்க்கலாம்.
ம். சரி.
ரெண்டு பேரையும் ஆண்டவர் பெரிய பெட்டி சின்ன பெட்டின்னு காப்பாத்துறாங்க.
ஆமா.
அது மட்டும் இல்ல, ரெண்டு பேரையும் ஒண்ணு கட்ட சொல்றாங்க. ஒண்ணு பேழை, மற்றொன்று பாத்தீங்கன்னா ஆசரிப்பு கூடாரம்.
ம். ம்.
அதுக்கப்புறம் ஆண்டவர் தான் இருவருக்கும் அளவுகோல் கொடுக்கறத பார்க்க முடியுது.
ஆமா.
ஆண்டவர் தான் இருவருக்கும் என்ன மரத்தை தேர்ந்தெடுக்கணும், கொப்பேர் மரம் கேதுரு மரம்னு சொல்வதை பார்க்க முடிகிறது.
கேதுரு மரம். ம்.
இது தெளிவாக இருக்கிறதா?
ம். ஆமா.
இது மட்டும் இல்ல, ஆண்டவர் நோவாவின் காலத்தில் நோவாவுக்கு ஒரு மிக முக்கியமான ஆரோக்கிய பிரமாணத்தையும் கொடுத்தாங்க.
சரி. ம். சரி.
என்ன ஆரோக்கிய பிரமாணம் அப்படின்னா, பேழைக்குள்ளாக பிரவேசிப்பதற்கு சுத்தமான மிருகங்கள் அசுத்தமான மிருகங்கள் என்ற பிரிவினையை ஆண்டவர் நோவாவுக்கு சொல்லி கொடுத்திருந்தாங்க.
ம். சரி. சரி. ம்.
சுத்தமான மிருகம் எத்தனை ஜோடுனா ஏழு ஜோடு, அசுத்தமான மிருகங்கள் ஒரு ஜோடு என்று ஆண்டவர் பேழைக்குள்ளாக ஏற்றினதை பார்க்க முடிகிறது.
சரி. ம். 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 சரி.
அதுல சுத்தமான மிருகத்தை தான் பலிபீடத்தில் பலி செலுத்த வேண்டும் என்றும் ஆண்டவர் அவங்களுக்கு சொல்லி கொடுத்திருக்கிறதாக நம்ம பார்க்கிறோம்.
சரி. ம்.
அப்ப நோவாவின் காலத்திலே சுத்தமான மிருகம் அசுத்தமான மிருகம் என்று சொல்லப்படுவதை பார்க்க முடிகிறது.
ம். சரி.
அதை போன்று மோசேயின் காலத்திலும் ஆண்டவர் நீங்கள் புசிக்கும் ஆகாரத்தில் சுத்தமானவைகளை தான் புசிக்கணும், அசுத்தமானவைகளை புசிக்க கூடாது, கிளீன் மீட் அன்கிளீன் மீட்னு சொல்லிட்டு லேவியராகமம் பதினோராம் அதிகாரத்துல பெர்ஃபெக்டா ஆண்டவர் சொல்லி கொடுக்கறதா பார்க்க முடியுது.
ம். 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 சரி.
இப்படி ஆண்டவர் நோவாவுக்கும் சுத்தமுள்ள மிருகம் அசுத்தமான மிருகங்கிறத சொல்லி கொடுக்குறாங்க.
ம். ம்.
மோசேக்கும் சுத்தமான மிருகம் அசுத்தமான மிருகங்கிறத சொல்லி கொடுக்கறத பார்க்க முடியுது.
சரி. ம்.
ஆமாவா இல்லைங்களா?
ஆமா.
ஆமா. அதுலயும் இன்னொரு ஒரு அழகான ஆச்சரியமான விஷயம் இருக்குது.
சரி.
இந்த நோவாவை கொண்டு ஆண்டவர் ஒரு பெரிய சந்ததியே உருவாக்குகிறதை பார்க்க முடிகிறது.
ம். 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 சரி.
என்ன அப்படின்னா, நோவாவுக்கு மூன்று குமாரர்கள், சேம், காம், யாபேத் என்று பார்க்கிறோம்.
ம். ம். யாபேத். ம். சரி.
இவர்கள் மூலமாக தான் சந்ததி உருவாகி தேசங்கள் பிறந்தது என்பதை பார்க்கிறோம்.
ம். சரி.
ஆமாவா இல்லையா?
ஆமா.
அதே ஆப்பர்ச்சுனிட்டி, அதே வாய்ப்பு யாருக்கும் கொடுக்கப்பட்டது அப்படின்னா மோசேக்கும் கொடுக்கப்பட்டது.
சரி. ம். ம்.
எப்போ அப்படின்னா, இந்த இஸ்ரவேல் மக்கள் மோசே சீனாய் மலையில் ஆண்டவரிடத்தில் பத்து கட்டளையை பெற்றுக் கொள்ளும் போது கீழே என்ன செஞ்சாங்க அப்படின்னா, கன்று குட்டியை தங்கத்தினால் பொன்னினால் செய்து இதுதான் நம்மை எகிப்திலிருந்து அழைத்து வந்த தெய்வம்னு வணங்கி கொண்டிருக்கிறத பார்க்க முடியுது.
சரி. ம். ம். சரி. சரி. ம்.
ஆண்டவர் அதை பார்த்து இவங்க எல்லாரையும் ஒட்டு மொத்தமா நான் அழித்து போடுறேன், உன்னை ஒருவனை மட்டும் நான் எடுத்து உன்னை ஒரு பெரிய ஜாதியாக்கி அவர்களை நான் வழி நடத்துவேன்னு மோசேயின் இடத்தில் சொல்வதை பார்க்க முடிகிறது.
ம். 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 சரி. ம். சரி.
இதே கிரெடிட் தான் யாருக்கு கொடுக்கப்பட்டதுன்னா நோவாவுக்கு கொடுக்கப்பட்டது.
சரி.
நோவா ஒரே நபர், அவர் மூலமாக வந்த சந்ததியை தான் ஆண்டவர் பெருக பண்ணினார்.
ம். சரி.
அதே ஸ்லாக்கியம் ப்ரொமோஷன் யாருக்கு கிடைச்சுன்னா மோசேக்கே கிடைச்சிச்சு.
ம். மோசேக்கு கிடைச்சது. ஆ.
அப்ப மோசே உன்னை ஒருத்தனை மட்டும் வச்சுக்கிறேன், மத்த எல்லாரையும் நான் அழிச்சு போட்டுறேன், உன்னை பெரிய ஜாதியாக்கி நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன்னு ஆண்டவர் சொல்றாரு.
ம். ம். சரி. ம்.
இந்த ப்ரொமோஷனை மோசே ஏத்துக்கிட்டாரா இல்லையான்னு பார்த்தா ஏத்துக்கல.
ம்.
ஆண்டவரே அப்பெல்லாம் செய்யாதீங்க, அவங்கள அழிக்காதீங்க, அவங்க மேல பரிதாபம் கொள்ளுங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, இரக்கம் காட்ட சொல்லி வேண்டினதாக வேதத்துல நாம வாசிக்கிறோம்.
ம். இரக்கம் காட்டுறாங்க. ம். சரி.
ஆண்டவரும் இரக்கம் காட்டினதாக பார்க்கிறோம்.
ஆமா.
ஆமா, இப்ப பாத்தீங்கன்னா எவ்வளவு அழகாக எத்தனை ஒற்றுமைகள் இருக்கிறது.
ம். ஆமா.
கடைசியா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கலாம்.
சரி.
ஏன் ஆண்டவர் நோவாவின் காலத்திலும் நூற்றி இருபது வருடம் என்ற வருடத்தை குறிப்பிட்டிருக்கிறார், மோசேயின் காலத்திலும் நூற்றி இருபது வருடம் அவர் வாழ்ந்தார் என்பதை வேதத்துல குறிப்பிட்டிருக்கிறார் அப்படின்னா மிக முக்கியமான அர்த்தம் இருக்குது.
ம். சரி. ம். சரி.
என்ன அர்த்தம் அப்படின்னா, நோவாவை கொண்டுதான் ஆண்டவர் ஒரு புதிய உலகத்தை தொடங்குகிறார்.
ம். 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 சரி.
ஆமாவா இல்லையா?
ஆமா.
ஆமா. ஏன்னா மழை பொழிந்து பூமி எல்லாம் அழிக்கப்பட்டுச்சு.
ம். சரி.
அதற்கு பிற்பாடு ஒரு புதிய ஆதாமை போன்று நோவாவை கொண்டுதான் ஒரு புதிய உலகத்தை ஆண்டவர் தொடங்குகிறார்.
ம். சரி.
அதை போன்று மோசேயை கொண்டுதான் ஆண்டவர் இஸ்ரவேல் என்ற புதிய தேசத்தை தொடங்குகிறார்.
ம். சரி.
அவர்களை கானானுக்கு அழைத்து சென்று அவர்களுக்கு தேவையான எல்லா சட்டத்திட்டங்களையும் ஆண்டவர் கொடுத்து எது சரி எது தவறு என்று பிரித்தெடுக்கக்கூடிய அறநெறி சட்டம், மாரல்லா, பத்து கட்டளைகளை ஆண்டவர் என்ன பண்றாங்க, கொடுக்கறாங்கிறத பாக்குறோம்.
ம். சரி. சரி. ம். கொடுக்குறாங்க. ம்.
ஆரோக்கிய கட்டளையை ஆண்டவர் கொடுக்கிறாங்கிறத பாக்குறோம்.
ம்.
அதற்கு பிற்பாடு செரிமோனியல் லா, இந்த சடங்காச்சார பிரமாணங்கள், பலி கொடுப்பதை பற்றின விவரங்கள் எல்லாத்தையும் ஆண்டவர் கொடுப்பதை பார்க்கிறோம்.
ம். சரி. ம். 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 ம்.
நான்காவதாக சிவில் லா, ஆஹ் சமுதாய சட்டங்களையும் ஆண்டவர் இவர்களை எவ்விதமாக கையாள வேண்டும், திருடினால் என்ன தண்டனை கொடுக்க வேண்டும், இப்படிப்பட்ட விஷயங்களையும் கொடுக்குறாங்க.
ம். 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 சரி.
இப்படி ஒரு நாட்டிற்குரிய சட்டத்திட்டங்களை போன்று கிட்டத்தட்ட அறுநூத்தி பதிமூன்று சட்டங்களை ஆண்டவர் மோசேயின் மூலமாக கொடுத்து ஒரு புதிய தேசத்தையே மோசேயின் மூலமாக ஆரம்பிக்கிறார்.
ம். சரி. ம். சரி.
அப்ப நூற்றி இருபது வருடம் நோவாவின் காலத்தில் இருந்தது, மோசேயின் வயது நூற்றி இருபது.
ம். ம்.
வாசிக்கும் போது அப்படியே கடந்து போயிடக்கூடாது.
சரி.
நோவாவை கொண்டு ஒரு புதிய உலகத்தை ஆண்டவர் துவக்கினார், மோசேயை கொண்டு ஒரு புதிய தேசத்தை ஆண்டவர் துவக்கினார்.
ம். துவக்கினார். ம்.
இந்த காரியத்தை புரிய வைப்பதற்காகத்தான் ரெண்டு போட்டோவையும் ஆண்டவர் அங்க என்ன பண்ணி வச்சிருக்கிறாங்க வச்சிருக்கிறாங்க.
சரி. ம்.
எடுத்து ஒப்பிட்டு பார்த்தா ரெண்டு பேருடைய வாழ்க்கையில ஆண்டவர் செயல்பட்ட அனைத்து காரியங்களும் தெள்ள தெளிவாக நமக்கு புரிகிறது.
ம். சரி.
இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நோவாவுக்கு ஆண்டவர் பேழையை கட்டுவதற்கு அளவுகோல் சொன்னாரு.
ம். ம். ஆமா.
ஆனால் பணம் ஆஹ் நோவா தன்னிடத்தில் இருந்த ஆஸ்திகளை எல்லாவற்றையும் எங்க செலவிட்டாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பேழையை கட்டி பாதுகாப்பதற்காக தன்னுடைய ஆஸ்திகளை எல்லாம், தன்னிடத்தில் உடைமைகளை எல்லாம், உழைப்பை எல்லாம், திறமையெல்லாம் எதுல முதலீடு செஞ்சுட்டாரு அப்படின்னா பேழையை கட்டுவதில் முதலீடு செய்வதை பார்க்க முடிகிறது.
ம். ம். சரி. ம்.
ஆமாவா இல்லையா?
ஆமா.
அதை போன்ற ஆசரிப்பு கூடாரம் கட்டுவதற்கும் அங்கே இருந்த இஸ்ரவேல் மக்கள் தங்களிடத்தில் இருந்த காணியாட்சிகள், ஆஹ் தங்கம், வெள்ளி, வெண்கலம், இரும்பு, அப்புறம் எல்லா வேலை பார்க்கக்கூடிய அந்த கலர் கலரான நூல்கள், சிவப்பு, வெள்ளை, இப்படிப்பட்ட நூலெல்லாம் இருக்கும் பாத்தீங்களா?
ம். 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 ஆமா.
அந்த நூல் எல்லாவற்றையும் மக்கள் வந்து மனதார காணிக்கையா கொடுத்தாங்க.
சரி.
அப்ப மோசேயும் காணிக்கையை எடுத்து ஆசரிப்பு கூடாரம் கட்ட முதலீடு செய்தார்.
ம். சரி.
நோவாவும் பாத்தீங்களா தன்னுடைய உடைமைகளை எல்லாவற்றையும் ஆண்டவர் கொடுத்தது தானே, ஆண்டவர் கொடுத்த உடைமைகள் எல்லாவற்றையும் வேலை கட்டுவதற்காக பயன்படுத்தினார், அதிலே முதலீடு செய்தார் என்பதை பார்க்க முடிகிறது.
ம். சரி. ம். சரி.
ஆமாவா இல்லைங்களா?
ஆமா.
ஆமா. இப்படிப்பட்ட அநேக ஒற்றுமைகள் இதற்குள்ளாக இருப்பதினாலே ஆண்டவர் இந்த எண்ணெய் நோவாவின் காலத்தில் நூற்றி இருபது வருடம், மோசேயின் காலத்தில் நூற்றி இருபது வருடம் என்ற புகைப்படத்தை வேதத்தில் வைத்திருக்கிறார்.
ம். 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 சரி.
நோவாவை கொண்டு புதிய உலகத்தை தொடங்கினார், மோசேயை கொண்டு புதிய தேசத்தை தொடங்கினார்.
ம். ம்.
இதுதான் நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஆவிக்குரிய பாடமாய் இருக்கிறது.
ஆமேன் சகோதரரே, ரொம்பவே ஒரு ஆச்சரியமான தகவலை பகிர்ந்துக்கிட்டீங்க. நிச்சயமா அதை பார்த்துட்டு இருக்கிற நேயர்களுக்கு இந்த ரெண்டு ஒற்றுமையும் வைத்து அவர்கள் தங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை கட்டமைப்பார்கள் என்று நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அது வரைக்கும் தேவன் உங்களோடு கூட இருப்பாராக.
ஆமென் நண்பரே.
என்ன நேயர்களே, இந்த வேதாகம ஆச்சரியம் நிச்சயமா உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும்ட்டு நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம். அது வரைக்கும் தேவன் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமேன்.